தரங்கம்பாடியில் தமிழறிஞர் சீகன் பால்குக்கு மணிமண்டபம் அமைப்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து திருச்சபைகள் சார்பில் ஜெப நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பு சார்பில் ஜெப நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. புனித jeba malai அன்னை ஆலயத்தில் தொடங்கி நடைப்பயணம் சீகன் பால்க் நினைவு சின்னம் அருகே நிறைவு பெற்றது. இந்த ஜெப நடைப்பயணத்தில் பங்கேற்ற இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் சீகன் பால்க் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். பின்னர் மணிப்பூரில் அமைதி நிலவிட வேண்டி கடற்கரையில் முழங்காலில் நின்று சிறப்பு ஜெபம் செய்தனர். தரங்கம்பாடியில் தமிழறிஞர் சீகன் பால்குக்கு மணிமண்டபம் அமைத்தல், ரயில் சேவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை பேரணியில் பங்கேற்றவர்கள் வலியுறுத்தினர்.
இன்னைக்கு மணிப்பூர் மாநிலத்திலே கிறிஸ்துவ மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். உடனடியாக அரசாங்கத்தில் தலையிட்டு அவருடைய காரியங்களை உடனடியாக எங்க ரத்த சாட்சியா மரித்த ஆண்டவரே, அப்பா, சீக்கப்பாளைய இடத்தில் ஆண்டவரே, நாங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறோம். எங்களுக்கு ஒரு வீசனை மனமிறங்க, எங்க மனமிறங்க, எங்களுக்கு மனமிறங்க, எங்களுக்கு மனமிறங்க அப்பா. கடைசி காலம் விசேஷ எல்லாரும் கைகளுக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க. மணிப்பூர் மக்கள் சொல்லுங்க, மணிப்பூர், மணிப்பூர்ல எல்லாம் வைத்து மணிப்பூர்ல, மணிப்பூர்ல பாதிக்கப்படுகிற மக்களை, பாதிக்கப்படுகிற மக்களை, பாதிக்கப்படுகிற மக்களை, எங்க மக்களை, எங்க மக்களை நீ கனவிருங்க அப்பா, மனமிறங்க. நீர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் ஒரு அவசியம் உண்டாகும். வேதனை நிறுத்தம் நிறுத்தம் அப்பா, அப்பா, அப்பா. சிலர் ரத்த சாட்சியா மரிக்கிறார்களே. இன்றைக்கு நினைவுக்கு இதிலிருந்து கொண்டு வந்தீங்களா? இது சீக்க பால் இருந்த ஐயா ஆண்டவரே, உமக்கு கிருபை ஆண்டவரே இறங்கி எங்க ஜெபத்துக்கு மணிப்பூர்ல ஒரு அமைதலை நாங்க பார்க்கணும், ஒரு அமைதலை பார்க்கணும், ஒரு சமாதானத்தை நாங்க பார்க்கணும், ஒரு சமாதானத்தை பார்க்கணும். மணிப்பூர்ல ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. கிருபைக்காக நன்றி. ஜெயத்தை உண்டாக்கும் இயேசு மூலம் பிதாவே. என்னுடைய ஆர்சி ஃபாதர் ஐயா அவர்கள் ஜெபிப்பார். ஆர்சி ஃபாதர் ஐயா அவர்கள் மணிப்பூர் மக்களுக்காக.
எங்கள் அன்பு தந்தையே இறைவா,
ஒரு நாளிலே இலங்கையிலே பிரபாகரனுடைய பிள்ளைகள் கொல்லப்பட்ட போது இந்த உலகமே உற்று பார்த்தது. அகதிகள் முகாம்களிலே அவர்கள் பயணம் செய்த பொழுது ஒரு போட்டிலிருந்து ஒரு இளம் குழந்தை செத்து கிடந்ததை பார்த்து உலகமே பார்த்தது. இதோ சமீப காலங்களிலே மணிப்பூரிலே ஒரு சிறுமி இயேசுவை மறுதலிக்காமல் நின்ற பொழுது அந்த சிறுமி கொல்லப்பட்டிருக்கிறார். அதை பார்க்கிற பொழுது இந்த உலகமே வியந்தது. அதை பார்க்க வேண்டும். அதை பார்த்த பிறகாவது இந்த நம்முடைய மத்திய அரசினுடைய தலைவர்கள், அந்த மாநில அரசினுடைய தலைவர்கள் அதை நிறுத்த வேண்டும் என்றும்.